இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இப்போ நம்ம நாடு முழுக்க பாக்குறோம், ஒரு ஜோஷ் இருக்கு, தேர்தல் ஜுரம் இருக்கிறது. தமிழகத்துல வாக்குப்பதிவு முடிந்து விட்டது. நான் வாக்களித்தேன், நீங்களும் பலரும் வாக்களித்திருப்பீர்கள். இப்ப பாக்குறோம், நம்ம அடுத்த கட்டமா பல கட்ட தேர்தல் நடக்கிறது. இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம்னு பல கட்ட தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு முக்கியமான கட்ட தேர்தல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Gujarat. Gujaratல 26 சீட்டு மொத்தம் இருக்கு. இந்த 26 சீட்டு ரொம்ப குரூஷியலான ஸ்டேட்டா இருக்கு. இது வந்து ஏன் அப்படின்னா இந்த Gujarat ரொம்ப ஃபோக்கஸ் எடுத்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சொந்த மாநிலம், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் சொந்த மாநிலம். இங்க வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்திருக்கக்கூடியது Gujaratனாலே பாஜக, பாஜகனாலே Gujarat அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மாநிலம். இங்க வந்து தேர்தல் கள நிலவரம் எப்படி, அரசியல் சூழல் எப்படி, சமூக சூழல் எப்படி, தமிழர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய நிலை எப்படி என பல விஷயங்கள் குறித்து ஆராய்வதற்காக, கள நிலவரத்தை சொல்வதற்காக, இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்ன, கள நிலவரம் என்ன, அரசியல் நிலவரம் என்ன, சமூக சூழல் என்ன, தமிழர்கள் அதிகம் இருக்கிறார்களே அவர்கள் எப்படி என்ன அப்படின்ட்டு பார்ப்பதற்காக, உங்களுக்காக கள நிலவரத்தை யதார்த்தமாக காட்டுவதற்காக களத்திற்கே வந்திருக்கிறது Chanakyaa. இங்க நம்ம Chanakyaa குழு வந்து இங்கே முகாமிட்டு Gujaratின் பல பகுதிகளில் நம்ம வந்து மேற்கொள்ள இருக்கிறோம். குறிப்பா தமிழர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம வந்து கலந்துரையாடல், அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன என பல விஷயங்களை மேற்கொண்டு நம்ம வந்து உங்களுக்கு பிரசன்ட் செய்ய இருக்கிறோம். முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க இருக்கிறது தமிழர்கள்னு சொன்னோம். சோ தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா, எப்படி மும்பைக்கு தாராவியோ அது போல Gujaratுக்கு பார்த்தோம் அப்படின்னா மணிநகர். மணிலால் அப்படின்ற ஒரு நபர், அவருடைய பெயரின் பெயரால் கொண்ட இந்த மணிநகர் தொகுதி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தமிழர்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய தொகுதி. இப்போ நம்ம வந்து அங்க பாக்குறோம், இப்போவே கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் பேர் கிட்ட இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு 3-4 தலைமுறையா அங்கதான் அவர்கள் வசிக்கிறார்கள். தாத்தா, அப்பா, அவர், அப்புறம் அவர் மகன் என்ன அடுத்தடுத்த கட்டத்துல ஜென்ரேஷன் ஜென்ரேஷன்ஸா இருக்காங்க. கிட்டத்தட்ட 100-110 வருஷமா அவர்கள் வந்து வந்திருக்கிறார்கள். தமிழகத்துல குறிப்பா பாண்டிச்சேரி, கடலூர், கீழே வந்து நம்ம தஞ்சாவூர் இருந்து பல இடங்கள்ல இருந்து வந்தவர்கள், மில் தொழிலுக்காக வந்தவர்கள், இந்த ஆலைகளுக்காக வந்தவர்கள் இங்கே செட்டில் ஆகி பல வருஷமா இருக்காங்க. சோ நம்ம இப்ப அங்கதான் போக போறோம். ஏன் அந்த மணிநகர் இம்பார்ட்டன்ட் பார்த்தோம் அப்படின்னா, மணிநகர் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்க Gujaratல முதல்வராக இருந்த போது 3 முறையும் எம்எல்ஏவாக இருந்த தொகுதி மணிநகர். தமிழுக்கும் மோடிக்குமான கனெக்ஷன் இப்போ ஐநா சபையிலையும் லடாக்லையும் அவர் பேசுறதால மட்டும் கிடையாது, 2002 முதலேயே இருக்கிறது. அந்த மணிநகருக்கு உங்கள் Chanakyaa குழு அழைத்து செல்கிறது. வாருங்கள், போவோம்.
நாம் தற்போது நிற்பது மணிநகர். Gujarat மிக முக்கிய பகுதிகளில் ஒன்று இந்த மணிநகர். ஒரு விஐபி கான்ஸ்டிடுவன்சியா இருந்திருக்கு. இதை நம்மலாம் பேசியிருப்போம், பின்னாடி தொடர்ந்து பேசுவோம். இந்த இடத்துல வந்து அமைந்திருப்பது தான் இந்த கோவில், பாலமுருகன் கோவில். நம்ம முருகன் என்றாலே நம்ம தமிழர்களுக்கு சென்டிமெண்ட், ரொம்ப முக்கியமான கடவுள், தமிழ் கடவுள் என அழைக்கப்படுபவர். பாலமுருகனுக்கு Gujarat தில் அகமதாபாத்தில் ஒரு கோவில் இருக்கிறது. ஆகம முறைப்படி கோவில் இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? இது உண்மையே. இந்த கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருந்தோம். நமக்கு உதவி செய்து வரக்கூடிய தமிழர்கள் அது உதவியுடன் இங்கே வந்திருக்கோம். இங்க இந்த மணிநகர் பத்தி அவர்களிடம் நிச்சயமா கேட்போம். இங்க பார்த்தோம் அப்படின்னா மணிநகர்ல கிட்டத்தட்ட 2.5 லட்சம் தமிழர்கள் இருக்கிறார்கள். 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இருக்கிறார்கள். 1900களில் இருந்து 1910ல இருந்து கிட்டத்தட்ட வர ஆரம்பிச்சிருக்காங்க. பிரிட்டிஷ் காலத்துல இருந்து, சுதந்திரத்துக்கு முன்னால இருந்து மில் தொழிலுக்காக தமிழகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து இருக்கிறார்கள். அவர்கள் தற்போது 3-4 தலைமுறையாக இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ நம்ம கூட 2 பேர் இருக்காங்க. இரண்டு முதியவர்கள், இங்கேயே இருப்பவர்கள். இந்த ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் குஜராத்திகளாக மாறிய இந்த காலகட்டத்தை வர்ணிக்க இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
அதான்
இப்போ நம்ம பார்க்குறோம், இங்க மணிநகர்ல வந்து தமிழர்கள் அதிகமா இருக்காங்க. இத்தனை தமிழர்களை நம்ம வந்து ஒரு இன்னொரு ஸ்டேட்ல நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது அபூர்வம். எங்கேயாவது நம்ம இப்போ தாராவியில, நம்ம மும்பையில சொல்லலாம், பெங்களூர்ல சில இடங்கள்ல சொல்லலாம், காஷியில சொல்லலாம், அயோத்தியால சொல்லலாம். அது மாதிரி ஒரு இடம்னா Gujarat ல அகமதாபாத்ல மணிநகர் ஒரு முக்கியமான இடம், ஒரு அதிகமான தொழில் வர்க்கம் இருக்கக்கூடிய எஸ் இந்த மணிநகர் இது எப்படி வந்து தமிழர்களின் ஒரு குட்டி தமிழ்நாடாக மாறியது?
மெல்லு தொழில், டெக்ஸ்டைல். அதான் அந்த மெல்லு தொழிலை வச்சு, இந்த டெக்ஸ்டைல் லைனை வச்சு அந்த காலத்தில் இங்கே எல்லாம் வந்து குடியேறினாங்க நெசவு தொழிலுக்காக. அதனால இங்கே வந்து எல்லாரும் ஒருத்தவங்க பின்னால் ஒருத்தவங்களா வந்து இங்கே நாங்கள் தங்கிட்டோம். எங்கள் அப்பா வந்தார், அதன் பிறகு நாங்கள் வந்தோம். அதன் பிறகு எங்கள் அப்பா 1934லலாம் இங்கே இருக்கிறாரு.
உங்க அப்பா எந்த வருஷத்துல வந்தார்?
1934லேருந்து இங்கே இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அதன் பிறகு நான் 1958ல் எங்கள் தம்பி இங்கே பிறந்தான். நான் 1955ல் நான் இங்கே பிறந்தேன்னு வச்சுக்கலாம். இவ்வளோ நாள் அங்கே இருந்துன்னு இருக்கிறோம். எங்கள் பசங்களும் இங்கே தான் தங்கி செட்டப்பாக ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க பேங்கில்.
ஸோ இது வந்து ஒரு 3வது தலைமுறையா இருக்கீங்க.
ஆமாம், மூணாவது தலைமுறையாக இருக்கிறோம்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்குறோம் இங்க எத்தனை தமிழர்கள் மொத்தமா இருக்காங்க?
மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு மணிநகர் கோக்கரா ஏரியாவை குறிப்பிட்டாலும் ஒரு 3.5 லட்சம் பேர் மேலே இருப்பாங்க.
இல்ல நம்ம மணிநகர், அட்கேஸ்வர் நிறைய இருக்குல்ல, இந்த அட்கேஸ்வர், மணிநகர் இந்த பெயர்கள்லாம் எப்படி வந்தது?
அது வந்து ஒரு காரண பேராக வந்தது. ஈஸ்வரனுடைய பேரை வச்சு இங்கே ஈஸ்வரன் கோயில் ஃபேமஸாக இருந்ததுனால ஆட்கேஸ்வரன்ற பேரை அந்த காலத்தில் அது ஏற்படுத்தினாங்க. அது உடனே வழக்கத்தில் ஆட்கேஸ்வரன் வந்து மணிநகரன்றது ஒரு ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட பேர். இப்போ அண்ணாதுரைன்னு நம்ம சொல்ல இல்லைங்களா, பெரியாருன்னு சொன்ன மாதிரி அவர் ஒரு மணியாருன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமா,
அந்த மணிலால் அவருடைய பேரை வச்சு மணிநகர்னு ரயில்வே ஸ்டேஷன் ஏற்பட்டுன்னு வச்சுக்கலாம்.
மணிலால்
அதுலேருந்து அது மணிநகர் மணிநகர்னு ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணன்
ஐயா வணக்கங்க ஐயா. இப்போ நம்ம பாக்குறோம் ஒரு கோவில், பாலமுருகன் கோவில்னு இருக்கு. நமது தமிழ் கடவுள்களை முக்கியமானவர், சைவ ஆகமத்துல சைவத்தை பின்பற்றக்கூடியவர், ஆகம விதிமுறைப்படி கட்டப்பட்டுள்ள கோவிலாக இது இருக்கிறது. நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இது எப்படி சார் ஏற்படுத்தினீங்க? தமிழர்கள் இருக்கிறார்கள் என ஏற்றுக்கொள்ள முடியுது, கோவில் வரைக்கும் கட்டிட்டாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட முடியுது.
ஏன்னா மில்லில் ஆலை தொழிலாளிகள்
ஒரு சத்தம்
வேலை செஞ்சுருக்கும்போது லஞ்சு டைமில் உட்காந்துன்னு அப்படியே பேசினே இருந்ததில்ல. சரி, பங்குனி உத்திரத்தும் போது நம்ம காவடி எடுக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க.
ம் ம்
1967 ஆரம்பித்து அதிலிருந்து வளர்ச்சி வந்தது தான் இந்த முருகன் கோயில். 1974 திருமுருக கிருபானந்த வாரியார் சாமிகள் வந்து அடிக்கல் நாட்டினார் இந்த கோயிலுக்கு. அடிக்கல் நாட்டிட்டு அவர் சொன்ன வாக்கு என்னன்னு கேட்டால், எதிர்காலத்தில் இந்த கோயில் தேவலோகம் மாதிரி காட்சி அளிக்கும் அப்படின்னு சொன்னார். வாரியார் 4 முறை இந்த கோயிலுக்கு விஜயம் பண்ணிக்கிறார், வந்திருக்காரு. சீர்காழி கோவிந்தராஜன், TM Soundararajan, Soolamangalam சகோதரி எல்லாம், MR Vijaya, அனைத்து பேரும் இங்கே வந்துக்கிறாங்க. புரியுங்களா? மதுரை சோமு, பித்துக்குளி முருகதாஸு, நம்ம குஜராத்காருங்க, அவர் பேர் வந்து கிருதாரி பிரசாத், அவரும் வந்து உபநேசம் பண்ணிக்கிறார். குஜராத்கார் வந்து வள்ளலார் பற்று உள்ளவர். வள்ளலாரை பற்றி இங்கே முருகனும் வள்ளலார் கண்ட முருகனை பற்றி பேசினார். புரியுங்களா? தலைப்பு இங்கே அதிலிருந்து உருவான கோயில் தான் இது. ஆகம முறைப்படி அப்படி செய்து ஒரு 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 ஆண்டாக பண்ணி 4 கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. 5வது கும்பாபிஷேகம் எதிர்காலத்தில் பண்ண போகிறாங்க இன்னும் ஒரு 5 வருஷத்தில்.
இன்னும் ஒரு 5 வருஷத்துல.
5 வருஷத்தில்.
இங்க நீங்க சொன்னீங்க இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
பிரபுதாஸ் பட்டுவாரி வந்தார்,
ஆஹா,
பிரபுதாஸ்
கவர்னர், தமிழ்நாட்டு கவர்னர் பிரபுதாஸ் பட்டுவாரி.
இது அடிக்கல் நாட்டினது பிரபுதாஸ் பட்டுவாரி தான், தமிழக கவர்னராக இருக்கும்போது.
தமிழக கவர்னர். ஓகே ஓகே.
புரியுதுங்களா?
இதுல நீங்க சொல்றீங்க பங்குனி உத்திரம் நடந்ததா சொல்றீங்க. பங்குனி உத்திரம் ஆண்டாண்டு நம்ம வருஷ வருஷம் நம்ம இங்க கொண்டாடுறோமா?
நான் கொண்டாடுறோம். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திரம் 10 நாள் பிரம்ம உற்சவம் கொண்டாடுறோம். புரியுதுங்களா? ஆரம்பத்துலேருந்து கிருத்திகை அன்னைக்கு முதல் நாள்லேருந்து கணபதி ஹோமம், கிருத்திகை அன்னைக்கு கொடியேற்றி 10 நாள் உற்சவம், பிரம்ம உற்சவம். காலையிலையும் மாலையிலையும் சாமி ஆலய சுற்றுலா நடக்கும். ரொம்ப விமர்சையாக நடக்கும். 500 காவடிகள், 150 பால் குடம் இல்லை ஒவ்வொரு ஆண்டும் இல்லையா? இந்த மாதிரி கும்பல் சேரக்கூடிய நாள் எழுதுன்னு கேட்டினா அது பங்குனி உத்திரத்தில் தான் இங்கே கும்பல் சேரும் இல்லையா? ஒரு 10 லட்சம் பேர் சேருவாங்க.
பல இனத்துக்காரும் வருவாங்க, தமிழர் மட்டும் சேருவாங்க.
10 லட்சம் பேர் சேருவாங்க. இது தமிழர்கள் மட்டும் வருவாங்களா இல்ல குஜராத்திகளும் வருவாங்க?
இல்லை, குஜராத்காரர் எல்லாரும் கலந்துக்குவாங்க, எல்லாரும் கலந்துக்குவாங்க. இந்த குஜராத்காரரும் கலந்துவாங்க, எல்லாருமே கலந்துவாங்க. ஓ முருகா சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம், வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.
இங்க நம்ம பாக்குறோம் பங்குனி உத்திரம் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சவம் போல நடப்பதற்கு தமிழர்கள் மட்டுமில்லாது குஜராத்திகளும் வருவதை பார்க்கிறோம். இப்போ நீங்க 10 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னீங்க. ஸோ ஒரு விழா காலங்கள்ல மித்தவங்க வர்றது ஓகே. இயல்பான நாட்கள்ல, நார்மலான நாட்கள்ல வந்து எப்படி வந்து மற்றவர்களும் வருவாங்க? குறிப்பா இங்க செட்டில்மெண்ட்ஸ், மற்ற செட்டில்மெண்ட்ஸா மராத்திகள் ஆகட்டும், North Indians, other North Indians, Uttar Pradesh, Bihar போன்றவர்களாகட்டும், இல்ல இங்க மண்ணை சேர்ந்தவர்களான குஜராத்திகள் அவர்களும் வராங்களா?
மற்ற அதான் வராங்க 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 சார். அவங்கெல்லாம் கூட வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. ஒரு ஒன்று பை ஒன்றா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது அவங்க இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போகிறேன், பாலமுருகர் தேவஸ்தானுக்கு போகிறேன்னா நானும் வரேன்னு அவங்களும் வந்து இந்த மாதிரி நம்ம முருகர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்ற பற்றுதலை ஏற்படுத்திக்கினாங்க. அந்த ஒரு பழக்க வழக்கத்தை அவங்களும் தொடர்ச்சி கண்டினியூ பண்ணிக்கினாங்கன்னு வச்சுக்கலாம். குஜராத்திக்காரங்களும் நிறைய பேர் வராங்க.
அவங்களாம் இங்க வந்து அதை கார்த்திகேயன் அப்படின்னு
கார்த்திகேயன் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இங்கே வந்து கார்த்திகேய சுவாமி, பாலமுருகன் கார்த்திகேய சுவாமின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சுட்டாங்க. தெட்சன் பாரத்தில் வந்து கோயிலெல்லாம் பார்த்த பிறகு அவங்களும் இங்கே வந்து சரி இங்கேயும் இந்த கோயில் இருக்குது, நம்ம இங்கே போய் கும்பிடலான்னு இங்கே வந்து வேண்டுதல் பண்ணின்னு போகிறாங்க.
சோ தமிழ்நாடுக்கு வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில்கள், பழனி உட்பட கோவில்லாம் பார்த்துட்டு இங்க வந்து திருப்பி கும்பிடுறாங்க.
முருகன் கோயில் பார்த்து இங்கே வந்து சரி அப்படி ஒரு கோயில் இங்கே இருக்குது, நம்ம இங்கே வரணும்னு சொல்லி இங்கேயும் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இவங்க விளம்பரம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்போ இங்கே வந்து நம்ம இந்த மாதிரி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு அங்கே வராங்க சார். எல்லாருமே வராங்க. எல்லாம் அதாவது எந்த ஒரு இதுவும் பாகுபாடு இல்லாத எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி காவடி தண்ணிக்கு எல்லாருமே வந்து பூஜை செய்யறதுக்கு அவங்கவுங்க இது தண்ணி காவடிக்கு தண்ணி ஊத்துறதோ கொள்றதோ குஜராத்திக்காரங்களும் அன்பாக செய்கிறாங்க. அதே மாதிரி டொனேஷனும் அவங்க கொடுக்குறாங்க. டொனேஷனும் ஏதோ நம்ம போய் கேட்கறதுல குஜராத்திக்காரங்களும் எங்களால் முடிஞ்சதை கொடுக்குறோன்னு அவங்களும் டொனேஷன் கொடுத்து அந்த இதை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க எல்லாருமே. இங்கே அந்த எந்த வேறுபாடுமே இங்கே இல்லை சார்.
நீங்க சொன்னாரு ஐயா, இப்ப சொன்னாரு நிறைய பாடகர்கள்ல இருந்து சீர்காழி கோவிந்தராஜன் ஐயால இருந்து பலர் வந்து இங்க வந்துட்டு போனதா சொன்னாங்க.
ஆமாம், இவங்க கூட வந்தாங்க. மங்கையர்கரசி, கிருபானந்த வாரியாருடைய மாணவி மங்கையர்கரசி கூட அங்கே வந்தாங்க.
ஆஹா, ஓகே. இவ்வளவு கேட்டப்போ நான் ஒரு முக்கியமான நபர் பத்தி கேட்டாகணும். இந்த தொகுதியில 3 முறை எம்எல்ஏவாக இருந்து முதல்வராக இருந்து தற்போது பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள், அவரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்காரா?
மோடி
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போய் தாங்க அவர் முதல் முதல்ல ஜெயிச்சது.
கோவிலுக்கு வந்துட்டு போய் தான் ஜெயிச்சது.
இந்த கோயிலுக்கு தான் வந்தார். மண்டபத்தில் மீட்டிங் நடந்தது, திருமண மண்டபத்தில் மீட்டிங் நடந்தது.
இது 2002ல சொல்றீங்களா இல்ல பிரதமரா
ஃபர்ஸ்ட் அவர் இந்த ஆமாம், இந்த ஏன் பிரதமரான்றதுக்கே கிடையாது, முதலமைச்சர் இங்கே வந்து சிஎம் இருக்கிறது.
பிஎம்
சிஎம் இருக்கும் போது? ஓகே, அதாவது 2002ல முதல் தேர்தல் அவர்.
ஆமாம், ரெண்டு முதல் தேர்தல் அவருக்கு. அதில் இங்கே வந்து இந்த தரிசனம் பண்ணின்னு முருகனை வேண்டின்னு தான் போனார் இல்லையா? அப்படி தான் தமிழ்நாட்டில் பார்த்துட்டு வந்து ரெட்டை இலையில ஜெயலலிதா அம்மா காட்டுற மாதிரி இங்கேயும் ரெட்டை இலை தான் காட்டி போவார் பிரச்சாரத்துக்கு அவர்.
அது விக்டரின்ற சிம்பிள் மாதிரி இங்க வெற்றின்ற மாதிரி விஜய் பவா அப்படின்ற மாதிரி.
ஆமாம், வெற்றின்ற மாதிரி காட்டின்னு போவார்.
ஸோ இங்க பிரதமர் மோடி அவர்கள் அப்போது வந்து எம்எல்ஏவா கூட இல்லைன்னு சொல்றீங்க, முதல் முறையா இங்க வந்தப்போ அப்போ அவர் என்ன ரியாக்ட் பண்ணாரு? உங்களை ஏதாவது பார்த்திருந்தாரா? நீங்களா ஏதாவது பார்த்திருந்தீங்களா?
எப்படி சார்?
அவர் இங்க முதல் முறையா வந்தப்போ நீங்க அவரை பாத்தீங்களா? நீங்களா இங்க?
கோயில் முறை கோயிலுக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள்லாம் சரி வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி பூ மாலையெல்லாம் வாங்கி வச்சிருந்து அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் செய்தது.
சோ அவருக்கு அப்பையில இருந்தே தமிழ் மீது ஒரு ஈர்ப்பு, பற்று
ஒரு பற்று உண்டு, தமிழ் மீது பற்று உண்டு, பற்று உண்டு, பற்று உண்டு, பற்று உண்டு.
இதனாலேயே அவர் இதுக்கும் மேசானா வாட்நகர் பகுதியை சேர்ந்தவர். அந்த மேசானா வாட்நகர் பகுதி இருந்தாலும் அவர் அரசியல் ரீதியா தேர்வு செஞ்சது இந்த மணிநகர்.
ஆமாம், மணி.
மணிநகர்ல தான் அவர் எம்எல்ஏவா இருக்கார். சோ அப்படி இருந்தது ஏன் காரணம்? அது தமிழ் மீது பற்று, இந்த கோவில் மீது பற்று அப்படி நம்ம எதாவது சொல்லுவோம், இந்த தமிழர்கள் மீதான ஈர்ப்புன்னு சொல்லாமா?
அப்படி கூட சொல்லலாம் நம்ம, புரியுதுங்களா? தமிழ் மீது இருக்கிற ஈர்ப்புல இருக்க முருகன் கோயிலுக்கு வந்தது அவர் பேசும்போதே பாரு, முருகனை பார்த்த பிற்பாடு தான் எனக்கு நான் நீங்கள் எம்எல்ஏ ஆனது அப்படின்னு, புரியுதுங்களா?
2012க்கு அப்புறம் அந்த பிரதமராகக்கூடிய காலங்கள்ல, அந்த பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய காலங்கள், அந்த டைம்ல ஏதாவது வந்திருந்தாரா மணிநகர் சுற்றுவட்டார பகுதி இந்த பக்கம்லாம் பிரதமர் மோடி அவர்கள்?
வந்து இப்போ கூட பண்ணிட்டு போனாருங்க.
இப்போ கூட சமீபத்துல பிரதமரான
இப்போ கூட சமீபத்தில் இது வந்துட்டு ஏதோ இதுக்காக பிரச்சாரத்துக்காக வந்துட்டு போனார். அந்த மெயின் ரோட்டில் போனாருன்னு வச்சுங்களேன். ஆனால் கோயிலுக்கு இல்லை, மெயின் ரோட்டில் போய் இது பண்ணார். ஏன்னா அவங்களுக்கு பிஏ வர்க்கத்தை எல்லாம் தமிழ்காரங்க தானே.
அவர் கூட இருக்கிறது எல்லாமே தமிழர்கள்.
5 பேர்ல 3 பேர் தமிழ்காரங்க. அவருக்கு ஒரு பர்சனல் இதாக இருக்கிறவங்கெல்லாம் பிஏவாக இருக்கிறவங்கெல்லாம் அதை இது ஒரு பற்றுதல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இது கிடையாதுன்னு விஷயம். நல்ல ஒரு மனுஷன்.
நீங்க எத்தனை வருஷமா சார் இங்க இருக்கீங்க?
சார், நான் இங்கே 35 வருஷமாக இருக்கேன் சார். இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் நரேந்திர மோடி இளமை காலத்தில் அங்கே தான் இருந்திருக்கார். எங்கள் ஏரியாவில் எல்லா இடத்துலையுமே பிஜேபி தான் வெற்றி காணும். அப்போ அது போக பப்ளிக்குக்கு பிஜேபினால எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பப்ளிக்குக்கு வந்து வேற பொலிட்டிக்கல் லெவலாக உள்ள இடையூறுகள் எதுவுமே கிடையாது.
இல்லை, அவங்க வந்து முதல்ல வந்து ஓட்டு போடுறதுக்கு பாக்கி எல்லா ஊர்லேயும் காசு கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க. ஆனால் அது இங்கே கிடையாது. இன்னைக்கு வர பொருளுக்கு வேண்டி காசுக்கு வேண்டி யாரும் ஓட்டு போட்டது கிடையாது. அதுதான் ஃபஸ்ட்டு நரேந்திர மோடியோட இது. அவங்க இந்த இதுதான் உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க யாருக்கும் எதுவுமே. உங்களோட ரைட்ஸு போடுறதுக்கு அது உங்கள் ரைட்ஸ், உங்களுக்கு யாருக்கு வேணால் போடலாம். ஆனால் இங்கே நரேந்திர மோடிக்கு தான் போடுறாங்க.
இங்க நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கு. ஆனா நம்ம பாக்குறோம் இங்க அகமதாபாத்லயோ சரி வேற எங்கேயுமே சரி எங்கேயுமே ஒரு தோரணம் இல்ல, ஒரு பிரச்சாரம் இல்ல, எதுவுமே இல்ல. அங்கங்க சில பில் போர்ட்ஸ் பாக்குறோம், சில பிரச்சார கூடங்கள் இருக்கிறத பாக்குறோம், எலெக்ஷன் ஆஃபீஸ் இருக்கு, வேற எதுவுமே இல்லையே. ஏன் சார்?
அதோட தேவை இல்லை இங்க. ஆனா அவங்க நரேந்திர மோடி மேல அந்த அளவுக்கு அவங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு. இங்க இருக்கப்பட்டவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால அது அவங்களுக்கு மட்டும்தான் போகும்னு அவருக்கே ஒரு கேரண்டி இருக்கு.
ஸோ அவரு பிஜேபியுமே கூட முயற்சி பண்ணல, எங்களுக்கு தான் வரும்.
அதுதான் அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு அவர் பண்ண வேண்டும்.
இப்போ கூட எங்கள் ஏரியாலெல்லாம் வந்து எங்கள் ஏரியாவில் நிற்கிற, எனக்கு அவரோட பேர் கூட தெரியாது, எம்பி பேர், எம்பி அவர் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் வந்ததே இல்லை இன்னும்.
மோடி மீதான விஸ்வாஸ், அப்படியே நம்பிக்கை, அவர் மீதான நம்பிக்கை, ஓட்டு.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. Only Modi.
So Modi guarantee மட்டும்தான்
Yes, only guarantee Modi.
பக்கா.
பக்கா.
ஓகே, இப்போ நீங்க இங்க இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, உங்க இங்கெல்லாம் எல்லாமே செட்டில்மெண்ட்ஸ் ஒரு 40 வருஷமாவது குறைஞ்சபட்சம் எல்லாரும் இருக்கீங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து எப்படி அவங்க வந்து இதை பாக்குறாங்க, இது எப்படி டெய்லி வந்து தினசரி எப்படி நடக்கிறது? நீங்கெல்லாம் தமிழர்கள் குஜராத்திக்கு அதான் வேறுபாடுலாம் அதான் இருக்குமா?
வேறுபாடுன்னு கிடையாது. வேறுபாடுன்னா ஒன்லி லாங்குவேஜில் தான்.
லாங்குவேஜ் அது நீங்களும் கத்திருப்பீங்க எப்பவுமே.
நிறைய நிறைய இங்க அதான் இப்போ உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு பிரச்சனை வந்து எனக்கு 5 லாங்குவேஜ், 5 லாங்குவேஜ்.
ஆஹா,
ஒன்று வந்து நாங்கள் கேரளாலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே,
எங்களோட ப்ராப்பர் வந்து கேரளா. ஆனால் நாங்கள் வந்து ஐயர், ஸோ தமிழ்.
ஆ ஆ
இப்போ கேரளாவில் மலையாளம், அதுக்கப்புறம் ஐயர், அப்புறம் இங்கே வந்து நார்மலாக உள்ளது இங்கிலீஷ் உண்டு. இங்கே வந்து ஹிந்தியாச்சு குஜராத்தியாச்சு. ஸோ 5 லாங்குவேஜ். இந்த மைக்கை பிடிச்சி பேசணும்னாலே கஷ்டம். 5 லாங்குவேஜ்
ஓகே. இங்க நம்ம பாக்குறோம், ஒரு எப்பவுமே வந்து குஜராத்னாலே பிஜேபியோட ஆட்சி இருக்குன்னாலே கூட ஒரு விமர்சனம் எதிர்கட்சிகள் இருந்து வைப்பாங்க அப்படின்னா அது ஹிந்து முஸ்லீம் போலரைசேஷன்லாம் நடக்கும் அப்படின்னு. பட் Gujarat ல நம்ம பாக்குறோம் ஒவ்வொரு தேர்தலையும் அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்காங்க, சிறுபான்மையினர் இருக்காங்க. இருந்துமே கூட பாஜக ஒவ்வொரு இடத்துலயும் 50% வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க, 40% வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க. அப்படின்றப்போ முஸ்லிம்ஸும் ஓட்டு போடுறதுன்றது நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து எப்படி இயல்பா நீங்க பாக்குறீங்களா? அந்த வேறுபாடே இருக்காதா?
இல்லை, அது வேறுபாடு இல்லை தான்.
வேறுபாடே கிடையாது. ரெண்டாவது முஸ்லீம்ஸுக்கிட்டே நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் நன்னா இருக்கோம்னு சொல்லுவாங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஒரு பொசிஷனுக்கு முன்ன இந்த 2002க்கு அப்புறம் நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்து இன்னைக்கு அவங்களும் நல்லா இருக்காங்க. அதனால அவங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்களால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இங்க தமிழ் குஜராத்தி அந்த பாகுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே இணைந்து இதாக போயிருக்கும்.
சோ வந்தாரை வாழ வைக்கும் Gujarat,
கண்டிப்பா
கண்டிப்பா சொல்லலாம்.
தமிழகம் மட்டும் இல்ல Gujarat அப்படிதான்.
எங்களையும் வாழ வைக்கிறாங்கல்ல,
கண்டிப்பா.
உங்களையும்
நாங்களும் வந்திருக்கோம்ல எங்கிருந்தோம். ஆனால் அந்த வேறுபாடு கிடையவே கிடையாது, இங்கே கிடையாது. குஜராத்தி மண்ணே ரொம்ப ஃபேமஸானது, பவித்ரம்.
காந்தி பிறந்த மண்.
அந்த கிரேட்னஸ் இருக்கு.
நீங்களே பார்த்திருப்பீங்க, இங்க எத்தனை தமிழர்கள் வந்து இங்க பாலமுருக சுவாமி கோவில்ல தரிசனம் செஞ்சுட்டு போறாங்கன்னு பாக்குறோம். இது தினசரியா வராங்க. இங்க இருக்கிறவங்களாம் ஒவ்வொருத்தரும் பார்த்தோம் அப்படின்னா தமிழர்கள்லாம் குறைஞ்சபட்சம் 30-40 வருஷமாவது இங்க இருக்காங்க. 100 வருஷமா அவங்க அப்பா காலத்துல இருந்து இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப பசங்க, அவங்களுக்கு இப்ப பேரன் அப்படின்ற லெவல்லலாம் இருக்காங்க. ஸோ ஒரு 100 150 வருஷம் கிட்ட மில் தொழிலுக்காக தமிழகத்திலிருந்து இங்க மணிநகர், அதாவது மணிலால் அப்படின்றவருடைய பெயரை கொண்டு அந்த இடத்தில் வந்த செட்டில்மெண்ட் ஆன தமிழர்கள் இங்க வந்து கிட்டத்தட்ட குஜராத்திகளாகவே மாறிவிட்டனர். இப்ப நம்ம பேசின அம்மா சொன்னாங்களே, அது போலதான் வந்தாரை வாழ வைக்கும் வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் மட்டுமல்ல குஜராத்துமே கூட அப்படின்னு நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இங்க இருக்கக்கூடிய கோவில் பார்த்தோம், பாலமுருகன் கோவில். இந்த கோவில்ல இப்போ நம்ம தரிசனம் செய்தோம். இங்க இருக்கக்கூடிய பக்தர்களிடம் பேசினோம். அவங்க வந்து எப்படி உணர்வுபூர்வமா பேசினாங்க. இந்த பிரச்சாரத்தையே பார்க்க முடியலன்றாங்க, அவங்க எலெக்ஷன்ஸ் நடக்குதுன்னு எங்களுக்குமே தெரியல, அது வேற விஷயம். ஆனாலுமே கூட இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை தான் நமக்கு வந்து வியக்க வைக்கிறது. அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் நம்ம விரும்பக்கூடியது இந்த இங்க இருக்கக்கூடிய இயல்பான நிலை. அங்க இருக்கக்கூடிய அங்க ரொம்ப சகஜமா பழகிக்கிறாங்க. குஜராத்திகளாக இருக்கட்டும், தமிழர்களாகட்டும். இங்க சௌராஷ்டிராக்கே கொஞ்சம் சில டிஃப்ரென்ஸ் இருந்தாலுமே கூட அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப இணக்கமாக இருக்கிறார்கள். குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இது தமிழர்களுக்கும் குஜராத்திகளுக்கான ஒரு தொடர்பு அது மட்டும் கிடையாது. இங்கே பல ஊர்களை சேர்ந்தவர்களும் இருக்காங்க. அசாம்ல இருந்து வந்தவங்க இருக்காங்க. நார்த், அதாவது பீகார், உத்தரப்பிரதேஷ், உத்தரகண்ட் இங்கிருந்து வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே கூட ஒரு இணக்கமாக தான் செயல்படுறாங்க. இப்போ நம்ம கோவில்ல பார்த்தோமே, புரோகிதம் பண்ணிருக்கக்கூடிய இரண்டு அர்ச்சகர்கள், அந்த இருவருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் தமிழ் நல்லா பேசுறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து குருகுலத்துல படிச்சு ஆகம விதிமுறைப்படி எல்லாம் கற்றுக்கொண்டு இங்கே வந்து கோவில்ல புரோகிதம் பண்றாங்க. இதுதான் இந்தியாவின் ஒற்றுமை சிறப்பு. யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்றது இந்த குஜராத்ல, இந்த அகமதாபாத்ல இருக்கக்கூடிய மணிநகர், அதுலயும் குறிப்பாக இந்த அட்கேஸ்வர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாலமுருகன் கோவிலில் நாம பார்த்திருக்கிறோம். சாணக்கியாவிற்காக ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாருடன் அருண்.